Sindinga nine channel சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் மீண்டும் ஒரு நேரலையில் இருக்கோம். அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். வீட்டில் அடிக்கடி நோய் நொடி வருது, என்ன செய்யலாம்? வீட்டோடைய வாஸ்து செக் பண்ணுங்க. குறிப்பாக வீட்டில் சாம்பிராணி அப்படின்றத அடிக்கடி போட்டுகிட்டே வாங்க. தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் நோய் நொடி வராது. ஏன்னா சாம்பிராணி அப்படிங்கிறது மூலிகைகளினுடைய ஒரு கலவை தான். சாம்பிராணியே வந்து மூலிகை தான். அதை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ஆற்றல் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குட் ஈவினிங்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு உண்மையிலேயே நேரலை வர்றது கொஞ்சம் வசதியாக இருக்குது, சௌகரியமாக இருக்குது. நம்ம வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதை என்னென்னலாம் பேசியிருக்கோம், எது வேணும் வேணாம் அதெல்லாம் பார்த்து கட் பண்ணி ஒரு ஒழுங்குபடுத்தி அதை வந்து நாம் பதிவேற்றம் பண்ணும்போது அப்பா அடா அப்படின்னு ஆயிடுது. அதை விட நேரலை அப்படின்னு வந்துட்டோம்னா நமக்கும் என்ன பேசணும், எப்படி பேசணும், எது தேவை, அதை மட்டும் நம்ம பேச முடியும் இல்லையா? வணக்கம் வணக்கம். நான் பேசுறது தெளிவாக கேட்குதுங்களா? நான் பேசுறது தெளிவாக கேட்குதுங்களா?
அம்மா டெய்லி live வாங்க ப்ளீஸ். எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. நான் வே நான் வீட்டில் ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக நான் live வந்துடுறேன். அதான் சொன்னேனே, எனக்கு live வர்றது கொஞ்சம் சௌகரியமாகவே இருக்குது. ம் சரி, சவுண்டு கேட்குது, ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை இல்லையா? சரி, இப்போது நம்ம தலைப்பு வந்து கந்திஷ்டி காணாமல் போகும். கந்திஷ்டி காணாமல் போகணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? நிறைய நல்ல விஷயங்கள் கடைப்பிடிக்கணும். கந்திஷ்டி அப்படின்றது இப்போ சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க மட்டும்தான். ம் சரிம்மா, sound clear, okay, thank you. இப்போது நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க நண்பர்கள் இவங்க மட்டும்தான் வந்து நம்மளை பார்த்து அப்படி இருந்தாங்க இப்போ இப்படி இருக்காங்க அப்படின்னு நினச்சாலோ, இவங்களுக்கு என்ன எல்லாமே இருக்குது இவங்க கிட்ட அப்படின்னு நினச்சாலோ, ஏதோ ஒரு காரணம் நமக்கு வந்து அது வந்து கந்திஷ்டியாக நமக்கு வந்து வருது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்படி கிடையாது. நம்ம யாரை பார்த்தாலுமே நம்ம நடந்து போகும்போது யாராவது ஒருத்தர் பார்க்கும்போது அவங்க கட்டியிருக்க புடவை நல்லா இருக்குன்னு நினச்சாலோ, இல்லை அவங்களுக்கு முடி நீளமாக இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சாலோ கூட அது கூட கந்திஷ்டி தான். அவங்க அதை பராமரிக்கலை, இல்லை அவங்களுக்கு அதுக்கான நேரம் இல்லை அப்படின்னும் போது அங்கே வந்து முடி கொட்டுறது, இல்லை அந்த புடவையை சரியாக பராமரிக்காம விடக்கூடிய சூழ்நிலை வரும்போது அந்த புடவை கிழிஞ்சு போகிறது, இதெல்லாமே வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். அத்தனைக்குமே வந்து காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க என்ன செய்யணும்? பிள்ளைகள் கூட தினமும் ஒரு அரை மணி நேரமாவது உட்கார்ந்து அவங்களோட பிள்ளைகளோட பிள்ளைகளாக பேச விளையாட தொடங்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை தினமும் ஒரு இருபத்தோரு முறை குழந்தைங்களை சொல்ல சொல்லுங்க. கொடுத்த கடன் திரும்ப வரணும் அப்படின்னு சொன்னால் பைரவருக்கு முந்திரி தேய்பிறையில் தேய்பிறை அஷ்டமியில் உங்கள் வீட்டு பக்கத்தில் பைரவர் இருக்காருன்னா பைரவருக்கு முந்திரியை வந்து காலையில் தான் பண்ணணும். எதுவுமே வந்து காலையில் தான் பண்ணணும். பன்னெண்டு மணிக்குள்ளே பண்ணிடணும். தேய்பிறை அஷ்டமியில் முந்திரி வச்சு அந்த கடன் அடையணும், வேலை கிடைக்கணும், இல்லை கொடுத்த பணம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மூன்று அஷ்டமிகள்லேயே உங்களுக்கு அது வந்து நடந்துடும். பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ எதுவாக இருந்தாலும் நம்முடைய வரம் தான் அது. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஆசைப்படியே உங்களுக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் குலதெய்வத்துக்கு தொடர்ந்து மாவிளக்கு ஏற்றிட்டு வாங்க. குலதெய்வத்துக்குன்னு உகந்த தினம் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நாட்களில் மாவிளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கே கேட்கக்கூடிய குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பித்ருக்களுக்கு, அதாவது உங்களுடைய வீட்டில் மறைந்த பெரியவர்களுக்கு அமாவாசை வழிபாடு, திதி தர்ப்பணங்கள் இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு குழந்தையா வந்து பிறப்பாங்க. சரி, இப்போது இந்த கண் திருஷ்டி அப்படின்னும் போது நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சுவாமியே நமக்கு நம்ம வீட்டில் நல்ல அதிர்வலை உண்டாக்குறதுக்கான நிறைய விஷயங்களை நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு போகிறோம், பிரச்சனை எப்போ வரும்? இந்த மாதிரி தான் ஏதாவது கண் திருஷ்டி, ஏதாவது வேண்டாதது, அது இது ஏதாவது ஒன்று ப நடக்கும்போது நமக்கு உடம்புல ஒரு விதமான ஒரு அலுப்பு, ஒரு சோர்வு, இல்லை ஏதாவது ஒரு உடல்நல அசௌகரியம், இல்லை வீட்டில் பிரச்சனை ஏதாவது ஒன்று வருதா, அப்போ தான் நமக்கு கடவுளுடைய ஞாபகமே வரும். அம்மா எந்த ஊர்? நாங்கள் வந்து சென்னை. ஏன் நாங்கள் சென்னை. சரி, அந்த மாதிரி கோவிலுக்கு நம்ம போகணும் அப்படின்ற எண்ணமே நமக்கு அப்போ தான் வருது. அதுதான், அதாவது நமக்கு பிரச்சனை இல்லைன்னா சுவாமிக்கு அர்ச்சனை கிடையாது. அது மாதிரி நமக்கு எப்போ பிரச்சனை வருதோ உடனே நமக்கு சாமி ஞாபகம் வந்துடும். அப்போ தான் நம்ம சுவாமியை போய் பார்க்கணும் அப்படின்னு நம்ம போவோம். போகும் போகும்பொழுது நாம் நிறைய விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கணுங்க. உண்மையிலேயே கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை நாம் கரெக்டாக பயன்படுத்திட்டோம்னா அதுக்கான நல்ல பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த நேரலையில் கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஞாபகப்படுத்துங்க, சரிங்களா? சரி, அப்போது நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்பொழுது இங்கேருந்து நமக்கு என்ன முடியுமோ அந்த திவ்ய பொருளை நம்ம சுவாமிக்கு வாங்கிட்டு போகணும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய், நெய், பழம், இல்லை பூக்கள், சாம்பிராணி, இல்லை ஊதுபத்தி, இல்லை அர்ச்சனை பொருட்கள், அபிஷேக பொருட்கள், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். உங்களால் எது முடியுமோ அதை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போயிட்டு சுவாமிக்கு நாம் கொடுத்துட்டு அங்கே சுவாமியை நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது நமக்கு என்ன கொடுக்குறாங்க அங்கே? சுவாமி கிட்ட இருந்து நிர்மால்யமாக எடுத்த அந்த பூக்கள், எலுமிச்சை மாலை, இதெல்லாம் நமக்கு தராங்க. சரி, அந்த மாதிரி நமக்கு அந்த மாதிரி நிர்மால்யங்கள்லாம் தரும்போது நாம் அதை என்ன பண்ணுறோம்? கோயிலேருந்து வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலையாக அதை அப்படியே அந்த கேரி பேக்கோடு எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒன்று மொபைல் எடுக்கிறோம், இல்லையா டிவியை போட்டு உட்காந்துரும். அப்படி இல்லாமல் அங்கே கோவிலில் கொடுத்த கோவிலுக்கு போனால் கஷ்டம் வருதா? இருக்காதுமா. அது ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒரு நாள் அப்படி இருந்திருக்கும். அது கோவிலுக்கு போனால் கஷ்டம் வர்றதெல்லாம் இருக்காதுமா. கோவிலுக்கு போனால் தான் வந்து பிரச்சனையே நமக்கு தீரும் அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லும்போது கோவிலில் நமக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் சுவாமி தரவே மாட்டார். அந்த கஷ்டம் கூட நாம் அனுபவிச்சிட்டோம்னா அதோட நமக்கு மகிழ்ச்சி தான், அதோட நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்றத எடுத்துக்கோங்க. யா எந்த ஒரு சாமியுமே நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நமக்கு நிறைய துன்பங்கள் அப்படின்றத தராங்க. நாம் சாதாரணமாக போயிட்டு கடையில் போயிட்டு தங்கம் அப்படின்றத வாங்குறோம். அந்த தங்கம் நமக்கு கையில் கிடைக்கிறதுக்கு அந்த தங்கம் எவ்வளவு பாடுபடுது. அதை உருக்கி, அதை சம்மட்டி, அதை அடித்து, அதை வந்து பக்குவப்படுத்தி, அதை வந்து ஒரு நீட்டாக ஒரு கம்பி மாதிரி செஞ்சு, அதுக்கு பிறகு அதை ம மறுபடியும் ஒரு உருவமாக எடுத்துகிட்டு வந்து அதை மறுபடியும் சுட்டு, அதை மறுபடியும் பாலிஷ் பண்ணி, அதை மறுபடியும் பட்டை தீட்டி, எவ்வளோ விஷயங்கள் அந்த தங்கம் வந்து அனுபவிக்குது. அவ்வளோத்தையும் அனுபவிச்சாதானே வெளியில் வரும்போது பல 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 பலன்னு தங்கம் அப்படின்னு நாம் அப்படியே மெய் மறந்து அதை பார்த்து நம்ம அப்படியே நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். அதை மாதிரி நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் நம்மை பக்குவப்படுத்துறதுக்காக அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்புக்கான ஒரு தண்டனை வந்து சாமி கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிங்க, அவ்வளோதான். அது வந்து அப்படியே சரியாயிடும். மாதிரி நமக்கு அந்த நிர்மாலியங்கள்லாம் தராங்களா, அதை வந்து நாம் வாசலில் கட்டி தொங்க விட்டுடலாம். எலுமிச்சை மாலையை வாசலில் த கட்டி தொங்க விடலாம். இல்லை ஒன்று ரெண்டு எலுமிச்சை தராங்க அப்படின்னு சொன்னால் அதை பூஜை அறையில் நாம் ஒரு ஓரமாக வச்சிடலாம். அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறத அப்புறப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அந்த எலுமிச்சை அழுகி போச்சுன்னாலும் கஷ்டப்படாதீங்க. அந்த எலுமிச்சை ஒரு மாதிரி பூஞ்சை வந்துருச்சு அப்படின்னாலும் வருத்தப்படாதீங்க. அந்த எலுமிச்சை உலர்ந்து போச்சு அப்படின்னாலும் வருத்தப்படாதீங்க. இது மூணுமே நல்ல ஒரு அதிர்வலையை நமக்கு தரக்கூடிய ஒரு விதமாக தான் வந்து அது வந்து நமக்கு காட்டுது. அதே மாதிரி தேங்காய் உடைச்சி அது அழுகி போச்சு அப்படின்னாலும் சங்கடப்படாதீங்க. தேங்காயில் பூ இருந்தது அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப மகிழ்ச்சியும் அடையாதீங்க. ஏன்னா தேங்காய் அழுகி போச்சுன்னா உனக்கு இருந்த கஷ்டங்கள், உனக்கு இருந்த துன்பங்களை எல்லாம் நான் போக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் விதமாக தேங்காய் அழுகி போயிருக்கும். அப்போ நாம் மனசு திருப்தியோடு இருக்கலாம். அதே மாதிரி தேங்காயில் பூ வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும், ஆ எனக்கு தேங்காயில் பூ வந்துருச்சு, நான் இனிமேல் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நாம் இன்னும் அதிகப்படியான ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடாக சில தவறுகளை செய்யும்போது மீண்டும் துன்பத்தை மாட்டிப்போம். அதனால மனசை வந்து எப்பொழுதுமே ஒரே நிலையில வச்சுக்கோங்க. துன்பமா? சரி துன்பம். மகிழ்ச்சியா? ஆ சரி மகிழ்ச்சி. ஒன்றுமே இல்லையா? ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆக ஆக நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கடவுள் வந்து பக்குவ நிலையை தராது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆஹ் உடம்புக்கு மாற்றி மாற்றி பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னால், ஒரே பிரச்சனை தொடர்ந்து வருது அப்படின்னா நீங்கள் மருத்துவரை அணுகி அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். இல்லை சாதாரண சோம்பலாக இருக்குது, உடம்பெல்லாம் வலியாக இருக்குது அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து கந்திஷ்டியினுடைய வெளிப்பாடாக இருக்கும். இந்த வயிற்று வலி, தொடர்ந்து தலைவலி அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை போய் பார்க்கணும். சரி, இப்போது இந்த எலுமிச்சை மாலை இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த அருகம்புல், வில்வம் இதெல்லாம் தராங்க இல்லையா, இதையெல்லாம் கூட நாம் ஒரு அதாவது உலர்த்தி தூபமாக பயன்படுத்தலாம். அப்படி இல்லையா அதை வந்து அருகம்புல் சாறாக நாங்கள் நாம் எடுத்துக்கலாம், வில்வம் அரைச்சி சாறாக எடுத்துக்கலாம். இல்லையா அதை அப்படியே உலர்த்திட்டு நீங்கள் குளியல் பொடி அரைக்கும் போது அதை பயன்படுத்திக்கலாம், சேக்கா அரைக்கும் போது பயன்படுத்திக்கலாம். அப்படியும் இல்லையா அதை அரைச்சிட்டு அப்படியே குளிக்கிற தண்ணியில் கலந்துட்டு அதை குளிச்சுட்டு அதற்கு பிறகு நல்ல தண்ணியில் நீங்கள் குளிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வலைகள் அப்படின்றது போகும். ஏன்னா நாம் என்ன பண்ணுறோம், அங்கே தரக்கூடிய அந்த வில்வம், துளசி, அருகம்புல் இதெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு கிடைச்சிச்சே நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு போராடி அதை நம்ம வாங்கிட்டு வரோம். அது அடுத்தவங்களுக்காவது போய் சேருமா, அதுவும் நமக்கு மனசு உறுத்துது. நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுறோம். அதை வாங்கி நாம முறையாக பயன்படுத்துகிறோமா, என்ன பண்ணுறோம், வீட்டில் கொண்டு வந்து அந்த கேரி பேக்கோட அப்படியே வைக்கிறோம். அது அழுகி நொந்து உலர்ந்து காஞ்சி போய் நம்ம குப்பையில் போய் போடுறோம். அதை விட அதை முறையாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அதற்கான அதிர்வலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கண் திருஷ்டி காணாமல் போகும் அப்படின்னு சொன்னால் நாம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தூபங்கள், முக்கியமாக இந்த வெண்கடுகு, மகிஷாசி சாம்பிராணி, தசாங்கம், நாய்க்கடுகு, மருதாணி விதை, இதுக்கெல்லாம் குங்கிலியம், இதுக்கெல்லாம் வீட்டில் நல்ல ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை அதிகம். அதே மாதிரி இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை போக்கக்கூடிய சக்திகளையும் கொண்டது. அதனாலதான் அந்த காலத்துலலாம் வந்து இந்த சாம்பிராணியெல்லாம் வந்து தூபமாக பயன்படுத்தினாங்க. இந்த தசாங்கத்துலலாம் வந்து நிறைய மூலப்பொருட்கள் அப்படின்றது இருக்கு. அதாவது தசாங்கத்தில் வெட்டிவேர், லவங்கம், வெள்ளை குங்குளியம், ஜாதிக்காய், மட்டிப்பால், சந்தனத்தூள், நாட்டு சர்க்கரை, கிச்சிலி கிழங்கு, சாம்பிராணி, திருவட்ட பச்சை, இன்னும் இந்த மாதிரியான சில மூலிகைகள் இதெல்லாம் வந்து சே சேர்க்குறாங்க. குறிப்பாக இந்த பத்து பொருட்கள் வந்து இந்த தசாங்கத்தில் சேர்ந்ததுனால தான் அது வந்து தச அங்கங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது உடலில் இருக்கக்கூடிய பத்து விதமான நோய்களையும் போக்கக்கூடியது. அந்த பத்து விதமான மூலிகைகளும் பத்து விதமான நோய்களை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்காலத்துலலாம் வந்து இந்த தூபம், தீபம் இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்துறது கிடையாது. எல்லாமே வந்து இந்த தசாங்கத்தை வச்சு பூஜையை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த புகையை அவங்க நுகர்ந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. அதை தான் இப்போ நாம் நம்முடைய சேனலில் நிறைய தடவை சொல்கிறது, தூபம் போடுங்க, தூபம் போடுங்க, தூபம் போடுங்கன்னு சொல்கிறது. இந்த தூபம் அப்படின்றத நாம் காட்டும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் விலகும், நல்ல ஆற்றல் அதிகரிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சி, புழு, வண்டு இதெல்லாம் வந்து காணாமல் போயிடும். வீட்டில் நல்ல ஒரு காற்று அப்படின்றது இருக்கும். அதை சுவாசிக்கும் போது நாமளும் நல்லா இருப்போம். வீட்டில் நல்ல ஆற்றல் அதிகமானாலே நாமளும் நல்லா இருப்போம். இப்படி இந்த குங்குளியம், மருதாணி விதை, நாய்க்கடுகு, வெண்கடுகு, மகிஷாசி சாம்பிராணி இது எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டிகளை போக்கக்கூடியது தான். இது அத்தனையும் கடந்து நாம் இந்த எலுமிச்சையை சுற்றி போடுறது, பூசணிக்காய் சுற்றி போடுறது, தேங்காய் சுற்றி போடுறது இதெல்லாம் நாம் செய்யலாம். இது அத்தனையுமே நாம் நமக்கு நாமே செஞ்சுக்கலாமா அப்படின்னா முடியாது. நம்மை விட வயதில் பெரியவங்க அக்கம் பக்கத்தில் யாராவது இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நாம் செஞ்சுக்கலாம். முக்கியமாக எல்லாரும் கேட்குறது, என்னுடைய கணவருக்கு நான் சுற்றி போடலாமா, எனக்கு என் கணவர் சுற்றி போடலாமா? மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சுற்றி போட்டுக்க கூடாது. வேணா குழந்தைகளுக்கு வேணால் பெற்றோர்கள் சுற்றி போடலாமே தவிர கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனும் சுற்றி போடக்கூடாது. அப்போது கந்திஷ்டி எப்போ தான் அகலும், நாங்கள் எப்போ தான் ச சௌக்கியமாக இருக்கிறதுன்னு நிறைய பேருக்கு தோணும். கந்திஷ்டி அகலணும், நமக்கு நாமே ஆரோக்கியமாக இருக்கணும், நமக்கு நாமே சுற்றி போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னால் கல்லுப்பு குளியல். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் கல்லுப்பு ஒரு கை அளவுக்கு சேர்த்துட்டு அந்த தண்ணியை நீங்கள் குளிக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அதிர்வலைகள் அப்படின்றது காணாமல் போயிடும். முயற்சி பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நாம் திவ்ய பொருட்களை வீண் பண்ணக்கூடாது. அதுவுமே நமக்கு வந்து தேவையில்லாத ஆற்றல்களை தரக்கூடியதாக இருக்கும். அதனால தான் சொல்கிறது, நம்ம கோயிலில் வாங்கக்கூடிய இந்த நிர்மால்யங்கள், கோயிலில் வாங்கக்கூடிய இந்த வில்வம், அருகம்புல் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடுறோம், ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்துடுறோம், ஆனால் வீண் பண்ணுறோம். இந்த மாதிரி வீண் பண்ணக்கூடாது. இன்னும் மனசுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கணும், மனசு வந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு போங்க. கோயிலில் உங்களால் முடிஞ்ச சேவையை செய்யுங்க. கோயிலை கூட்டி போயிருக்கு, அது கூட நேரம் காலம்லாம் இருக்குது. நீங்கள் பாட்டுங்க நைட்டு ஏழு மணிக்கு போயிட்டு நான் கோயிலை கூட்டுறேன் அப்படின்னு கூடாது. காலையில் எழுந்து கோயிலுக்கு நீங்கள் குளிச்சுட்டு, ஏன்னா கோயிலில் சேவை செய்ய தானே போகிறோம், அங்கெல்லாம் பெருக்கு தானே போகிறோம், பெருக்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுலாம் கிடையாது. கோயிலை வந்து சுத்தப்படுத்துறது அப்படின்னும் போது நாம் சுத்தமாக குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கே கோயிலை வந்து சுத்தப்படுத்திட்டு அங்கே இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணீர் விட்டுறது, அங்கே குளங்கள் ஏதாவது இருந்தால் அந்த குளங்களில் இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் வந்து எடுக்கிறது, குளங்களெல்லாம் வந்து சு அதாவது குளங்களை சுற்றி சுத்தப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணலாம். சுவாமியினுடைய வஸ்திரத்தை நாம் துவைச்சி தரலாம். சுவாமியினுடைய பூஜை பாத்திரங்களை நாம் விளக்கி தரலாம். இந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு நாம் எந்த அளவுக்கு இந்த சேவைகளை செய்கிறோமோ அவ்வளவும் நமக்கு வந்து நல் நீங்கள் சுவாமியினுடைய பாத்திரத்தை பளிச்சுன்னு தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை பளிச்சுன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பெரியவங்க சொன்னது தான். அதனால எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. முக்கியமாக இதெல்லாம் நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய எண்ணங்கள் வேறு இடத்துல போகாது. ஒரு வேலையில் நம்ம ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலையை நம்ம நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்குள்ளே வரும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம அந்த எண்ணங்களை நல்ல விஷயத்துல நாம் ஈடுபடுத்தி கொள்ளலாம் அப்படின்றது தான் பெரியவங்க நமக்கு சொன்னது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வீட்டை எப்படி நம்ம சுத்தமாக கந்திஷ்டி படாமல் வச்சுக்கிறது அப்படின்னா, வீட்டில் மாப் போடும்போது அந்த மாப் போடுற தண்ணியில் கல்லுப்பு, ஒரு சிட்டிகை ஜவ்வாது பொடி, ஒரே ஒரு மிளகு அளவுக்கு பச்சைக்கற்பூரம் இதை போட்டுட்டு நல்லா, அதாவது பச்சைக்கற்பூரத்தை தூள் பண்ண நசுக்குனீங்கன்னா தூள் ஆகிடும். அதை போட்டுட்டு அதை வந்து நீங்கள் வீடு மாப் பண்ணுறதுக்கு அந்த தண்ணியை பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ நல்ல ஆற்றல் அப்படின்றது இருக்கும். மிளகு அளவை தாண்டி பச்சைக்கற்பூரத்தை பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு பயன்படுத்தினாலே அதனுடைய ஆற்றல் நல்லா இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா? முக்கியமாக வீட்டில் மாற்றி மாற்றி பிரச்சனையாகவே இருக்குது, அந்த பிரச்சனைக்கு வந்து எப்படி சால்வ் பண்ண போகிறேன்னே தெரியல, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வீட்டிலேருந்து வெளியில் நீங்கள் வரும்பொழுது ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்துக்கோங்க, இல்லையா ஒரு அகத்திக்கீரை கட்டு, அருகம்புல் கட்டு, இதெல்லாம் வா வாழைப்பழம் இதெல்லாம் வந்து வாங்கிறதுக்கு தயாராக வந்துடுங்க. கருப்பு கல கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நாய் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நாய், கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாடு, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடு, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கோழி, இந்த மாதிரி கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவை நீங்கள் கொடுக்கும்பொழுது அது அருகம்புல்லோ இல்லை கோழிக்கான தீவனமோ இல்லை பசுமாட்டுக்கான தீவனமோ இல்லை வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ எதுவாக இருந்தாலும் கருப்பு நிற ஜீவராசிகளுக்கு நீங்கள் தரும்போது, கருப்பு நிற நாய்க்கு நீங்கள் பிஸ்கெட் கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் படர்ந்திருக்கக்கூடிய துன்பம் அப்படிங்கிற கருமை நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதையும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், எங்கள் வீட்டில் நான் கருப்பு நாய் தான் வளர்க்குறேன், எங்கள் வீட்டில் நான் கருப்பு நிற புறா வளர்க்குறேன், எங்கள் வீட்டில் நான் கருப்பு கோழி நிறைய வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம வீட்டில் வளர்க்குற ஜீவராசிகளுக்கு நாம் செய்யறது அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. நீங்கள் வீட்டை தாண்டி வெளியில் இருக்கக்கூடிய கவனிப்பார் இல்லாமல் இல்லை அவங்களுக்கு அதை செய்யறதுக்கு கூட அந்த பண வசதியெல்லாம் இருக்காது, ஏதோ அவங்களால முடிஞ்சதை அவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த கால்நடைகளுக்கு ஜீவராசிகளுக்கு எல்லாம் உதவும் போது அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பரிகாரமாக அமையாது. அதை கடந்து நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் எதை செஞ்சாலுமே அதுதான் நம்முடைய புண்ணிய கணக்கில் சேரும். சரிங்களா? இன்னைக்கு கந்திருஷ்டிக்கான சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாசலில் கட்டக்கூடிய ஆகாச கருடன் கிழங்கு, குலதெய்வ மூட்டை, இன்னும் நிறைய இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னாலும் வீட்டில் கந்திருஷ்டிகள் அப்படின்றது அண்டாது. குலதெய்வம் வீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா எந்த ஒரு தீவினையும் நம்மை அண்டாது. அதனால் குலதெய்வ மூட்டை அப்படின்றது வாசலில் கண்டிப்பாக கட்டுங்க. இதெல்லாம் நம்ம பெரியவங்க அந்த காலத்துல சொல்லி வச்ச சில விஷயங்கள். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கடைப்பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குலதெய்வ மூட்டை, ஆகாசகடன் கிழங்கு, நான் சொன்ன இந்த சாம்பிராணி வகைகள், தசாங்கம், இது அத்தனையுமே நம்முடைய Sindinga nine YouTube channel மூலமாக நான் உங்களுக்கு நிறைய தகவல்களாக கொடுத்துருக்கேன். இந்த பொருட்கள் அத்தனையுமே நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்லேயும் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. உங்களுக்கு அந்த பொருட்கள் வாங்க தெரியல அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Eight four two double eight seven double three double three இதுதான் என்னுடைய நம்பர். இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இந்த பொருள் எப்படி வாங்குறது அப்படின்றத நான் சொல்லுவேன். இல்லையா நீங்கள் பொருள் வாங்குறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். நான் நோட் பண்ணிக்கோங்க, eight four two double eight seven double three double three. சரிங்களா? சரிங்க. இன்றைக்கி இந்த நேரலையில் என்னோட இவ்வளோ நேரம் இருந்து என்னை உற்சாகப்படுத்திய அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இதை மாதிரி நான் எப்போ வருவேன், எந்த டாப்பிக்கோடு உங்களை சந்திக்க வருவேன் அப்படின்றது தெரியல. ஆனால் உங்களுக்கு உபயோகமான ஒரு விஷயத்தோடு தான் உங்களை நேரலையில் அடிக்கடி சந்திப்பேன். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.